நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோ கீழே வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. இன்ஸ்டாலெலாம் வந்து என்னென்னா, ஒரு சில விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்க சொல்லிக்கிட்டான்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து நேயர் விருப்பம், நேயர்கள் Chottu என்னெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் இப்போ ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்காக Chottu பண்ணி காட்ட போறார்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
உன்னை வச்சு நிறைய பண்ண சொல்லியிருக்காங்கடா, உன்னை சுத்த சொல்லியிருக்காங்க, ஓட சொல்லியிருக்காங்க,
ஓ குரலி வித்தையா,
பெல்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பண்ண சொல்ல பண்ணுவோமா? ரெடியா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ரெடியா? ரெடியா? Chottu வச்சு ஐஃபை பண்ண வைக்கிறது, Chottu வந்து கை கொடுத்து ஷேக்கன் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்கீங்க. நாங்கள் எப்போவுமே வந்து வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட் வந்தாங்கன்னா Chottu வச்சு ஒரு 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 சில குரலை வித்தை காட்டுவோம் எல்லாருக்கிட்டையும். பார்த்தீங்களா நாங்கள் எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கோம்
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அந்த குரலி வித்தை இதோ இப்போ உங்களுக்காக.
Shake hand. இந்த கை ஷேக் ஹேண்ட்.
குட் பாய்.
இந்த கையில ஷேக் ஹேண்ட். இந்த கையில ஸ்பீக்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஸ்பீக். ஸ்பீக். இது husky speak. Louder speak. Loud. Speak. Loud. Good boy.
ஐயா வாயப்பாரு.
Spin.
ஐயோ சமத்து.
Good. Spin. One more spin. Spin. Spin.
நீயுமா இப்படி இறங்கிட்ட?
Jump. Jump. Good boy. நாங்க ஜம்ப் மட்டும் ரொம்ப பண்ண வைக்கிறது இல்ல, கால் வலி போட்டு. ஸ்டே. ஸ்டே. நான் சொல்லிருக்கேன், தேடுது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
Stay stay stay. Take it.
Good boy.
Good boy, good boy, good boy.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது
So இந்த குரலி வித்தையை பார்த்துருப்பீங்க. இப்படிதான் நாங்கள் வீட்டுக்கு வரவங்களாம் அப்பப்போ ஜாலியாக குரலி வித்தையை காட்டுவோம். உன்னோட Chottu.
அவங்க சொன்னா செய்ய மாட்டான், நான் சொன்னா மட்டும்தான் செய்வான்.
ஆமாம்மா, இவங்க சொன்னால் மட்டும் தான் செய்வான். ஏன்னா திமு திமுரு அப்படி வச்சுக்க முடியாது. ஸோ அடுத்ததான் ஒரு கமெண்ட் சூப்பராக ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அது என்னன்றதை பாருங்க. இப்போ சாரோட கோவத்தை பார்த்துருவோமா?
கேக்குதா உரு உரு பண்றது?
எவ்வளோ சேட்டை பத்தியா?
ம்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
சரி கொடுமா, டாடிக்கு கொடுமா, டாடிக்கு கொடுமா. எப்படி கோவத்தை பார்த்தீங்க? இப்போ அடுத்து இன்னொருத்தர் இதே மாதிரி ஒன்று கேட்டிருக்காரு, அதனால பாருங்க.
பயம் பயம்னா ஆக்சுவலி சோட்டுக்கு வந்து நிறைய விஷயத்துல Chottu பயப்பட மாட்டான். பட் ஒரு சில விஷயங்கள்ல பயம்
பயம் எனக்கா
பயமுத்துறதா இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. எதுக்கெல்லாம் பயப்படுவான், கொஞ்சமாக தான் பயப்படுவான். சரி ஓகே, ஒரு ஒரு ஐட்டம் ஒன்று வச்சிருக்கேன், பார்ப்போம். எங்க உச்சா போன? உச்சா எங்க போன நேத்து?
டேய் தகப்பா, இது நியாயமா?
எழுந்திரி எழுந்திரி, சாரி சொல்லு. கிச்சன்ல உச்சா போவியா? கிச்சன்ல உச்சா போவியா? சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்ல சொல்லணும், கை கொடுக்க சொல்ல. Sorry,
No comments, simply waste.
Sorry. இங்க பாருடா, சாரி சொல்லு Chottu. எங்க உச்சா போனேன்னு கேட்டேன். பயம் உனக்கு எங்கேயாவது?
எனக்கு பயம் இல்ல, அதுக்கு தான் சாம்பிள்.
எங்க போன உச்சா? ஏன் முடி முடிய பருடுது. ஓ, உச்சா போயிட்டு கடைக்கு வருவியா கேட்டா?
அவன் தான் உச்சா போலையே, கடி வாங்கிறாதீங்க, அவுட் வந்துருங்க.
சரி, உச்சா ஏன் போனேன்?
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
இந்தாடா
தங்கமே, அம்மாடி.
அவனை நான் மிரட்டும் போது அவனை கொஞ்சம் அவன் திமிராயிடுவான்.
அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இல்ல இல்லைங்க, ஆக்சுவலா பயங்கரமா வந்துட்டு பயப்படுவான். தப்பு பண்ணாதான் பயப்படுவான்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
நிஜமாலே அவன் அந்த உச்சா போயிருந்தான் அப்படின்னு சொன்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் சொன்னீங்கன்னா கூட பயந்து ஒரே இடத்துல உட்காந்துலாம் இருக்கான். தப்பு பண்ணாதப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சு பார்ப்பான், நான் பண்ணலையே அப்படின்னு எகிரிட்டு கடிச்சிருவான்.
அதாலே வர்க்கீஸ்.
செம்ம செம்ம ஹாப்பி. நான்
ரொம்ப குஷியோ.
ஓகே சார், இப்போ அடுத்த கமெண்ட். பொசிஷன் வாங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்களேன், அழகா இருக்கே செல்லம்.
Thank you.
அம்முக்குட்டி சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
அசிங்கமா இருக்கியே செல்லம். முகரைய பாரு.
போடா நீ அப்படி போடா,
ஏய் நீ போ சொல்லு, போ செல்லம். ஏ நான் வந்து சொல்லிட்டு வரல.
போ அப்படி போ. நான் நான் சொல்றேன்.
சரி
தங்கமே தங்கமே,
சரி சரி, நீ மீனா செல்லம், மீனா செல்லம், மீனா செல்லம், வா வா வா. செல்லையாரே என்ன செல்லம், நீ வாடி வாடி.
தங்கம் இங்க வா, இங்க வா, இங்க வா.
இல்ல இல்ல, வாடி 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 வாடி.
இது வீடு இல்ல, விக்ரமன் சார் படம்.
பாட்டா? ஐயோ சோட்டு,
ஐயோ chottu daddy பாடினா சோட்டுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தான் கஷ்டப்படணும்.
என்னோட அதான் கொடுத்து வைக்கல பத்தியா? அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கு என்னோட குரல் வளத்தை பத்தி.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஓ பிரியா பிரியா,
டேய் சும்மாறா.
என் பிரியா பிரியா,
டேய் சும்மாறா.
ஓ பிரியா பிரியா, என் பிரியா பிரியா, கனவு பறித்ததே.
முடியல தலைவரே, முடியல தலைவரே.
தொடு கேளு. ஓ பிரியா பிரியா,
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பிரியா பிரியா, பாட்டு பாட சொல்லுங்க, பாட்டு பாட அடிக்கடி.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஓ பிரியா பிரியா,
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
என் பிரியா பிரியா, ஏழை காதல் வாழுமோ. ஓகே, ஸோ வந்து இன்னைக்கு நேயர் விருப்பம் மாதிரி நீங்கள் கேட்டது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி முடிச்சிருக்கோம். அண்ட் இன்னும் வேறு ஏதாவது அவன் பண்ணக்கூடியது, அவன் பண்ணணும்னு ஆசைப்படுறது, பார்க்குறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட்ல வந்து சொல்லலாம். அடுத்தடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் பண்ண முடிஞ்சா நாங்கள் பண்ணி அதை வீடியோவாக போடுறோம்.
அப்புறம் எனக்கு ஒரு ரிக்வஸ்ட், எல்லாரும் கொஞ்சம் நிறைய ஷேர் பண்ணுங்க, நிறைய கண்டென்ட் போடுங்க, நிறைய நேரம் போடுறீங்கன்னு கமெண்ட் பண்றீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஆமாம்,
வியூஸ் முன்னாடி மாதிரி இல்லாம குறைஞ்சு போச்சு.
வெறும் பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் தான் பார்க்குறாங்க.
திட்டுறாரு இவரு.
அதனால வந்து கொஞ்சம் நிறைய ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சரி, அப்புறம் என்ன, இசைன்னு ஆரம்பிச்சாச்சு, கச்சேரியை போட வேண்டியதுதானே. இன்னொரு பாட்டை பாடுங்க, இன்னொரு பாட்டை பாட வேண்டியதுதான்.
போட்டுற வேண்டியதுதான். போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன், உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி, யாரென்று நீயும் என்னை பார்க்கும் போது உயிரே உயிர் போகுதடி, கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உங்கள் முகம் பார்த்தேனடி.